இவரோட பேரை சொன்னா கைத்தட்டலும் விசில் சவுண்டும் அடங்க ரொம்ப நேரமாகும். எந்த ஒரு மேடையிலையும் இவரை பார்க்க முடியாது. ஆனா இவர் பேரை சொன்னதும் அதிராத ஸ்டேஜே இல்லைங்க. அவர்தான் நடிகர் அஜித் குமார். இப்போ இவர் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ. தமிழ் சினிமால இவரோட முதல் படமான அமராவதியில நடிக்க எப்படி இவருக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். எந்த ஒரு சினிமா பேக்ரவுண்டும் இல்லாம ஆந்திரால இருந்து வந்த ஒரு சாதாரண மனிதனா 1993ல தமிழ் சினிமால அறிமுகமாகி இன்னைக்கு உச்ச நடிகரா இருக்கிறவர் தான் நடிகர் அஜித் குமார். டைரக்டர் செல்வா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதுல யாராச்சும் ஒரு புதுமுக நடிகர் நடிச்சா நல்லா இருக்கும்னு சினிமால நடிக்க வாய்ப்பு தேடிட்டு இருந்த பல பேரை வச்சு ஒரு டெஸ்ட் ஷூட் நடத்தினாரு. ஆனா இவர் எதிர்பார்த்த மாதிரி யாருமே கிடைக்கல. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது சிங்கர் SP Balasubramaniam கிட்ட அமராவதி படத்தோட கதையை சொன்னாராம். மேலும் இந்த படத்துல ஒரு புதுமுகம் தான் ஹீரோவா நடிக்கணும்னு பல பேரை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், ஆனா யாருமே செட் ஆகலன்னு சொன்னாராம். அப்போ SPB பிரேம புஸ்தகம்னு ஒரு தெலுங்கு மூவில வர்ற அஜித்தோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது, நீங்க ஏன் அந்த பையனை ட்ரை பண்ணி பார்க்க கூடாதுன்னு கேட்டாராம். டைரக்டர் செல்வா அந்த படத்தோட டீமை கான்டாக்ட் பண்ணப்போ அஜித் சென்னையில தான் இருக்காருன்னு சொன்னாங்களாம். உடனே அஜித்தை வர வச்சு அமராவதி படத்துல நடிக்க கமிட் பண்ணாரு. இந்த படத்துல அஜித்துக்கு பேரா சங்கவி நடிச்சாங்க. சிங்கர் SPBயோட ரெக்கமெண்டேஷன்ல தான் அஜித்துக்கு அமராவதி படத்துல நடிக்க சான்ஸ் கிடைச்சது. இப்படிதான் அமராவதி படம் மூலமா அஜித் தமிழ் சினிமால அறிமுகமானாரு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.